நாங்க கேள்விப்பட்டோம் இந்த உக்ரகாளி Angalamman வந்துட்டு அவங்களாவே மண்ணுக்குள்ள இருந்து வெடிச்சு வெளியே வந்ததா நாங்க கேள்விப்பட்டோம். அத பத்தி கொஞ்சம்.
எங்க வீட்டுக்காரன் அவர் இறந்து 30 வருஷம். அது சின்ன பையன் 3 வயசுலயே இறந்துட்டாரு.
ம் ம்
அதனால இப்படி கஷ்டப்படுறமே அப்படின்னு போய் அப்புறம் அவங்கள 48 சுத்து சுத்திட்டு அங்க இருந்து மண்ணு வேப்பலை காசு அந்த அம்மாவுடைய அங்க படுத்துனுக்காங்களே அங்கதான் எல்லாம் எடுத்தேன்.
ம்
எடுத்துன்னு வந்து இதே இடத்துலதான் இங்கதான் இங்க வச்சு கல்லு ஒரு 3 கல்லு வச்சு கட்டிட்டு அங்க மஞ்சள் குங்குமம் வச்சு அவங்களுக்கு தீபார்த்தனை பண்ணுவேன். வாசனையா சாம்பிராணி எல்லாம் போட்டு. ஆனா புகை வந்தது, மூஞ்சி முகம் வந்தது. முகம் வந்தோடனே பாப்பா மேல மரல கூப்பிட்டோம். மரல கூப்பிட்டா என்னம்மா இதுன்னா, நான் தான் பயப்படாத, எதுவும் கிடையாது. அன்னைக்குன்ற தினத்துல அந்த எங்க பாப்பா வர வச்சோன்னா எங்க பாப்பா நான் செஞ்சு 12 மணிக்கெல்லாம் நீ பூசணிக்கெல்லாம் உடைக்கணும் வந்துச்சு. அப்ப நான் சாப்பாட்டு கடை போட்டு தான் நாங்க பொழைக்கிறோம். அந்த சாப்பாட்டு கடை தள்ளின்னு போனோமா, நான் சாயங்காலம் 6 மணிக்கு செய்யறேன்னு சொல்லிட்டு நான் விட்டேன். 6 மணி ஆயிடுச்சு. மணி ஒரு 6:30க்கெல்லாம் நாங்க போய் முனையில் நிக்கிறோம். அவ்வளவுதான், 2 சாவு வந்துச்சு.
ம். இங்க வந்துட்டு இந்த சாமி சிலையை நாங்க பார்த்தோம். பார்த்தா வந்துட்டு படுத்திருக்க மாதிரி இருக்கு. கீழே ஏதோ குங்குமம் போட்டு மூடி வச்சிருக்கீங்க. பார்த்தா வந்து அது ஒரு குழந்தை மாதிரி தான் தெரியுது. அது என்னங்கிறத மக்களுக்கு தெளிவா சொல்லுங்களேன். YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா பள்ளிக்குப்பம் பாலவாயில் ரெட்ஹில்ஸ்ல இருக்கிற உத்ரகாளி Angalamman கோயில்ல இருக்கோம். உத்ரகாளி Angalamman கோயில்ல என்ன ஸ்பெஷல்னா, இந்த கோயில் வந்து தானா உருவாச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயிலை வந்துட்டு ஒரு 30 வருஷமா வழிபாட்டு முறைகள் திருவிழாக்கள்லாம் நடத்திட்டு வராங்க. அது என்னங்கிறத அங்கேயே போய் அங்க இருக்கவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்மா.
வணக்கம்.
உத்ரகாளி Angalamman கோயில், இந்த கோயில் எத்தனை வருஷமா இங்க இருக்கு?
இந்த கோயில் வந்து 28 வருஷமா இருக்கு இந்த கோயில். நாங்கள் 18 ஆண்டா நாங்கள் நல்லா ஆடம்பரமா சேர்ந்துன்னு இருக்கோம்.
ம் ம் ம்
அதுக்கு முன்னாடி எங்கள் கஷ்டத்தை வச்சு வருஷத்துக்கு கூழ் ஊத்துறது, மசானா கொள்ளை வரும்போது சாமி கும்பிட்றது, சிம்பிளாக சேர்ந்துன்னு இருந்தோம்.
ம்
அதுக்கப்புறம் மேலும் மேலும் வர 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 சாமி வந்து பாப்பா மேலே வந்து இறங்குச்சு, எங்கள் பொண்ணு மேலே இறங்குனோடனே இந்த மாதிரி நீ வந்து கொல்ல விடுமா, கங்கை தரட்டின்னு வா கோயில்ல இருந்து, அப்பதான் இது கோயில் கோயிலாகும், நம்ம வீட்டுல எவ்வளவு நாளைக்கு வச்சு கும்பிடுறதுன்னு அப்படி பாப்பா மேல சொல்லின்னு இருந்தது.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் மரல வர வச்சு கேட்டோன்னே வழிமுறை அங்கிருந்து கரகம் சிங்காரிச்சுக்கிட்டு பம்பை உடுக்கையாட எடுத்துன்னு வரணும், என்னை அலங்காரம் பண்ணி sithangu கட்டி கிரீடம் பண்ணி எடுத்துட்டு வரணும், எடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் இங்க கொல்ல விடணும் அப்படி சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி இப்போ 18 ஆண்டா நாங்கள் விட்டுன்னு இருக்கிறோம். அந்த வழிமுறைப்படியே தான் வரோம் நாங்கள். அதுக்கப்புறம் நடுவில் பூ கூட அம்மாவுக்கு பூ அபிஷேகம், பால் அபிஷேகம், அப்புறம் அன்னதானம், இதெல்லாம் 10 மக்களை கூட்டி இங்கேருந்து திருவிழா நடத்துறது, எல்லாம் வர்றது போகிறது தங்குறது, அமாவாசையானா இங்கே பூஜை போடுறது. இப்போ சபையமாக அந்த சித்திரை கொல்லை ஒன்று விடுவோம். அந்த சித்திரை கொல்லைக்கு நாங்க oonjal வைக்கலான்னு ஏற்பாடு பண்ணின்னு இருக்கோம் இப்போ.
ம் 18 வருஷமா சாமி கும்பிட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்றீங்க. இங்க வந்து திருவிழா நடத்துறீங்க. இந்த திருவிழா நடத்தும் போது இந்த தெரு மக்கள் எல்லாருமே சேர்ந்துதான் நடத்துவீங்களா, இல்ல உங்களோட சொந்த பணத்திலே நடத்துவீங்களா?
நான் சொந்த பணத்துல தான் நடத்தின்னு இருந்தேன். இப்போ 18 வருஷத்துல வந்து இங்க பாப்பா இருக்கிற வரைக்கும் நாங்க யார்கிட்டயும் போய், நான் பாப்பா இருக்கிற வரைக்கும் யார்கிட்ட போய் கேட்க மாட்டேன்.
ம். ஊ சொல்லு, ஊ சொல்லு. ம்.
ஏன்னா அவங்க கணவர் ஒரு மாதிரி சந்தேகப்படுவாரு, யாருன்னா வந்தா போனா சந்தேகப்படுவாரு.
ம்.
அதனால யாரையும் போய் கேட்க மாட்டோம், செய்ய மாட்டோம். எங்களாட முடிச்சுன்னு இருந்தோம். அதுக்கப்புறம் பாப்பா இறந்துச்சு. இறந்துட்ட உடனே ஊர் மக்கள்லாம் எல்லாரும் கூடி எல்லாருக்கிட்டையும் அப்பவும் வசூல் பண்ணுவேன். போயிட்டு மடி பிச்சை எடுத்து தான், தனியா இது செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. தனியா செய்தா இது ஈடு ஏற மாட்டேன், நீ நல்லா இருக்க மாட்டே, மடி பிச்சை போய் எடு அப்படின்னு சொன்னாங்க. அதனால மடி பிச்சை எடுப்பேன். வசூல் வரும், ஒரு 10,000 ரூபாய் அப்படி வரும். அப்பெல்லாம் வந்து 50,000 60,000 செலவு வரும்.
ம்.
இப்பெல்லாம் 1,20,000 ரூபாய், 1.10, 1.30 அப்படி. நம்ம திருவிழா பொறுத்து நம்ம எவ்வளோ ஆடம்பரமா பண்றோமோ அவ்வளோ ஆடம்பரமா செய்யணும்னு இருக்கேன்.
சரி, திருவிழால நீங்க என்னெல்லாம் பண்ணுவீங்க?
திருவிழால அம்மாவுக்கு அலங்காரம் பண்ணுவேன்.
ம்.
ரெண்டாவது மக்கள் வர வச்சு எல்லாருக்கும் சாப்பாடு போடுவேன்.
ம்.
அப்புறம் கடா காவு கொடுப்பேன், கோழி காவு கொடுப்பேன்.
ம்.
அதுக்கப்புறமா ஊர் மக்களை கூட்டின்னு வந்து எல்லாருக்கும் போய் சொல்லிட்டுன்னு வந்து எல்லாரும் வசூல் கொடுத்தாங்கன்னா அவங்கவுங்களுக்கு மரியாதை செய்வேன்.
சரி.
மாலை, அந்த சால்வை, இந்த பால் குடம் எடுக்கிற யானத்தை ஆளுக்கு ஒன்று கொடுப்பேன்.
ம்.
இல்லை ஒரு தட்டு வச்சு தலைவருங்களுக்கு போய் மரியாதையாக சேர்ந்துட்டு அவங்க கிட்ட காசு வாங்கிட்டு வந்து செய்வேன்.
ம். ம். இந்த கோவில் உருவான கதை சொல்லுங்களேன்.
இந்த கோயில் உருவான முதல்ல ஆரம்பத்தில் நான் சாமியை கும்பிட மாட்டேன், சாமியை விரும்ப மாட்டேன்.
ம்.
அப்படி இருக்கும்போது அக்கா தங்கச்சிங்கெல்லாம், எங்கள் அக்கா தங்கச்சிங்கெல்லாம் புட்லூர் போவாங்க. அவங்க கூட நான் புட்லூர் போனேன். ஒரு வாட்டி என்ன பண்ணேன், 48 சுற்று சுற்றிட்டு வந்த அம்மாவை கஷ்டப்படுறமே. எங்கள் வீட்டுக்காரன் அவர் இறந்து 30 வருஷம், அது சின்ன பையன் 3 வயசுலயே இறந்துட்டாரு.
ம்.
அதனால இப்படி கஷ்டப்படுறமே அப்படின்னு போய் அப்புறம் அவங்கள 48 சுற்று சுற்றிட்டு அங்கேருந்து மண், வேப்பலை, காசு, அந்த அம்மாவுடைய அங்கே படுத்துனுக்காங்களே அங்கே தான் எல்லாம் எடுத்தேன்.
ம். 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 ம்.
எடுத்துன்னு வந்து இதே இடத்துல தான், இங்கே தான் இங்கே வச்சு கல் ஒரு 3 கல் வச்சு கட்டிட்டு அங்கே மஞ்சள் குங்குமம் வச்சு அவங்களுக்கு தீபார்த்தனை பண்ணுவேன். வாசனையாக சாம்பிராணி எல்லாம் போட்டுன்னு இருந்தேன். அப்படியே போட்டுனே இருந்து அதுக்கப்புறமா தான்
நாங்க கேள்விப்பட்டோம், இந்த உக்ரகாளி Angalamman வந்துட்டு அவங்களாவே மண்ணுக்குள்ள இருந்து வெடிச்சு வெளியே வந்ததா நாங்க கேள்விப்பட்டோம். அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதுதான் உண்மை. அவங்க வந்து நாங்க இவங்களை வந்து நான் மஞ்சள் குங்குமம் போட்டு கும்பிட்டுன்னு இருந்தேன். அப்படியே இருந்துன்னு இருக்கும்போது ஒரு 19 வருஷத்துக்கு முன்னாடி அப்படியே பூமியில இருந்து புகையா கிளம்பி வந்தது. புகையா கிளம்பி வந்து அந்த அப்போ வந்து இந்த இதுதான், இது வந்து சாமி ரூம்பு. இந்த சாமி ரூம்ல புகை வந்தது. இந்த ரூம்ல எங்க பெரிய பிள்ளை நானும் படுத்துனுக்குறோம். சின்ன பையன் டியூட்டிக்கு போயிட்டு இருந்தான். அப்ப என் பொண்ணு மருமவன் காந்தி நகர்ல குத்துன்னு இருந்தாங்க. சரி என்ன புகை வருது, நான் அது புகையை கவனிக்கல.
புகையை கவனிக்கல. இந்த பின்னாடி ஒரு பாப்பா குத்துன்னு இருக்குது. அது என்ன பண்ண, பின்னாடி வெளியே போறதுக்கு வந்தாங்க பாரு. வந்தோடனே இங்க இந்த சந்தில இந்த கேட்டு இதுல ஜன்னல்ல வந்து புகை வருது, என்ன இது புகை வருது, ராதம்மா ராதம்மான்னு கதவு தட்டுச்சு. தட்டினோடனே நான் என்ன பண்ணேன், என்ன தரணி இன்னத்தி கதவு தட்டுறேன்னா பொழுது வெடிஞ்சிச்சு, மணி 5:30. அப்ப என்ன புகையா வருது, என்ன பண்ணிருக்கிற, கேஸ் எதுனா போய் பாரு பத்த வச்சிட்டியான்னு பார்த்தா கேஸ் எல்லாம் ஒண்ணும் இல்லை, இந்த ரூம்ல எதுவும் இல்லை. சரி சாமி ரூம்பு சும்மா பலகை மாதிரி தான் அப்படி சாத்தி வச்சிருப்பேன். அந்த ரூம் வந்து பார்த்தா கீழே அந்த அம்மா. அப்போ நான் வந்து இங்க மஞ்சா குங்குமம் இந்த மேல இருக்காங்கல்ல அந்த இடத்துல மஞ்சா குங்குமம் போட்டு கும்பிட்டு இருந்தேன். இங்க இருந்து இதை எடுத்துட்டு இதை வாரின்னு போய் அங்க வச்சு மஞ்சா குங்குமம் போட்டு அப்படியே கும்பிட்டு வந்தா லிங்கம் போல வந்தது.
ம்.
லிங்கம் போல வந்தோன்னா பட்டை வச்சுட்டு ரவுண்டா பொட்டு வச்சு அதை கும்பிட்டுனே இருந்தேன். கும்பிட்டுனே இருந்தப்போ ஒரு 3 கொல்லை விட்டோம். 3 கொல்லை விட்டு 3வது கொல்லைக்கு வெளியே வந்துட்டாங்க.
ம்.
அந்த கீழே பூமியில இருந்து அப்படியே அந்த முகம் அப்படியே வந்ததுமா, இந்த முகம் அப்படியே வந்தது.
ம். ம்.
முகம் வந்தோன்னா ஆனா தரையாட தான் வந்தாங்க அவங்க.
ம்.
இவ்வளவு உயரத்துல வரல, வரும்போதே தரையாட தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்க மஞ்சள் குங்குமம் போட்டு போட்டு எறும்பு எப்படி மண்ணு தள்ளும் அத மாதிரி தள்ளி தான் இவங்க வந்தாங்க. ஆனா புகை வந்தது, மூஞ்சி முகம் வந்தது. முகம் வந்தோடனே பாப்பா மேல மிரளு கூப்பிட்டோம். மிரளு கூப்பிட்டா என்னம்மா இதுன்னா, நான் தான் பயப்படாத, எதுவும் கிடையாது. அன்னைக்குன்ற தினத்துல அந்த எங்க பாப்பா வர வச்சோன்னா எங்க பாப்பா நான் செஞ்சு 12 மணிக்கெல்லாம் நீ பூசணிக்காயெல்லாம் உடைக்கணும் வந்துச்சு. அப்ப நான் சாப்பாட்டு கடை போட்டு தான் நாங்க பொழைக்கிறோம். அந்த சாப்பாட்டு கடை தள்ளின்னு போனோமா, நான் சாயங்காலம் 6 மணிக்கு செய்யறேன்னு சொல்லிட்டு நான் விட்டேன். 6 மணி ஆயிடுச்சு. மணி ஒரு 6:30க்கெல்லாம் நாங்க போய் முனையில் நிற்கிறோம். அவ்வளோதான் 2 சா ஊந்துச்சு.
ம். ம்.
அதோட நான் முதல்ல சொன்னம்மா, நீ கேட்கலையம்மான்ச்சு. எனக்கு என்னம்மா தெரியும் இதெல்லாம், எனக்கு தெரியாது, இது எதாச்சும் நடக்குது, வண்டியில் அடிப்பட்டதெல்லாம் நம்ம கணக்காக்க முடியாது.
யாரு இறந்து போனது? யாரு?
வெளியாளுங்க
வெளியாளுங்க. நீங்க அங்க போய் பூசணிக்காய் உடைக்காம விட்டனாலயா உடைச்சனால?
உடைக்கல, நான் உடைக்கல.
உடைக்கல. ம்.
அதுக்கப்புறம் தான் வாங்கி வந்து நான் உடைச்சேன்.
சரி சரி.
நான் அதுக்கப்புறமா உடைச்சிட்டு அதுக்கப்புறம் வழிபாடு அவங்களுக்கு மாசமான பூசணிக்காய், ஆட்டு துமுட்டிக்காய், ஊமத்தங்காய், எண்ணாத தேங்காய், எண்ணாத எலுமிச்சம்பழம், எண்ணாத பூசணிக்காய், இதை மாதிரி மாசம் மாசம் நான் உடைப்பேன்.
ம்.
உடைக்க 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 இவங்க கம்பீரமா மேல வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஆரம்பிச்சோன்னா அப்புறமா 12 வருஷம் எங்க பாப்பா கொல்ல விட்டுச்சு. 12 வருஷம் கொல்ல விட்டு அப்பயே சொல்லிட்டாங்க, நான் 12 ஆண்டு தான் இந்த பாலைக்கு இருக்கோம், இதுக்கு ஆயுசு அவ்வளவுதான், அதுக்கு மேல நீ என்னை எதுவும் கேட்கக்கூடாது, என்ன தப்பாலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
நான் சொன்னேன், இங்க அவளுக்கு பாப்பா இருக்குது, அதுங்களுக்கு ஒரு வழி ஆகணும், அது நல்லபடியா ஆக்கணும், தாய் புள்ள ஒரு பேரம்பேத்தியெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லிச்சு. சரின்னு சொன்னோன்னா பாப்பா கட்டி கொடுத்தாங்க. கட்டி கொடுத்து பாப்பாவுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. பிறந்து 30 நாள் தான் இந்த அம்மா புருஷன் மண்டாட்டிக்குள்ள சண்டை வந்து கங்கையில இறங்கிட்டாங்க.
ம்.
இங்க குளத்துல போய் இறங்கிட்டு இறந்துச்சு. அதுக்கப்புறமா ஒரு வருஷம் நான் விட்டேன் கொல்லை. நானு என் பெரிய பையன் சின்ன பையன் 3 பேர் சேர்ந்து வாரி விட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 9 மாணிக்கன்றது வந்து இட்டுன்னு வந்து விட்டேன். அதுக்கப்புறம் பேர, அதுக்கப்புறமா பேரனும் சின்ன மருமக தம்பியும். அதுக்கப்புறம் 2-3 வருஷம் விட்டா 4வது வருஷத்துக்கு இப்போ மருமக சின்ன சின்ன பையனுடைய பேரன், அவங்க இப்போ 3 பேரும் இப்போ கொல்லை விட்டுன்னு இருக்காங்க.
சரி, கொல்லை விடுறதுன்னா நீங்க எப்படி விடுவீங்க? கொல்லை விடுற வரமுறை எப்படி?
கொல்லை விடுறதுன்னா சுண்டல், கொழுக்கட்டை, காய்கறி, பழங்கோ அதெல்லாம் போட்டு இலை போட்டு அங்கேருந்து கங்கையிலேருந்து இட்டுன்னு வருவோம். கங்கையிலேருந்து அலங்காரம் பண்ணி அவங்கள சித்தாங்கம் கட்டி மாலை போட்டு நல்லா அவங்கள அலங்காரம் நல்லா பண்ணுவோம்.
ம்.
இப்போ எப்படி அம்மா பண்ணிக்கிறோமோ அது மாதிரி பண்ணுவோம். பண்ணிட்டு அங்கேருந்து வரும்போது வெளியே நிற்க வச்சு பம்பை உடுக்காட ஆடை வச்சு இட்டுன்னு வருவோம். இட்டுன்னு வந்து இந்த கேட்ல நிற்க வச்சு கடா வெட்டுவோம். ஒரு ஒரு சாமிக்கு ஒரு கடா வெட்டுவோம். கடா வெட்டி அவங்களுக்கு படையல் போட்டு கொல்ல விடுவோம். அவங்கள முச்ச உடனே இன்னொருத்தர விடுவோம். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் விடுவோம். அப்படிதான் இப்படி கொல்ல விடுவோம்.
இந்த கோவிலுக்கான சிறப்பு அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
கோயிலுக்கான சிறப்புனா கல்யாணம் ஆகாதவங்க வந்து வேண்டுதல் வச்சா கல்யாணம் ஆகும்.
ம்.
எனக்கு இந்த இல்லடம் கட்டல அப்படி சொன்னா இங்க இருந்து அந்த அம்மா குங்குமம், விபூதி, மஞ்சள் அதெல்லாம் வேப்பலை அதெல்லாம் எடுத்து கொடுத்து அனுப்பிச்சா அதுல எடுத்துன்னு போய் அவங்க அந்த ஒரு 7 கிணறு தண்ணி எடுத்துன்னு போய் ஊற்றி அதுல கலந்து அந்த கட்டடத்துல ஊத்துனா அது ஓங்கி வரும். அது மாதிரி நடந்திருக்குது.
ம்.
ஆனா நடந்துச்சு. இதே எங்க பெரியார் நாடுல தான் நடந்தது அவங்களுக்கு. ஆனா அவங்க வர்றது கிடையாது.
ம்.
வருவாங்க, அவங்களுக்கு முடியும், ஆனா வர மாட்டாங்க. ஒருத்தர் குழந்தையே இல்லை, தலைக்கு ஊத்தின்னு 2ஆம் நாள் மரத்தாண்ட நின்னுந்தாங்க. எங்க கையால பழம் குத்தோம், அப்படியே குழந்தை நின்னுது. குழந்தை பிறந்து இன்னைக்கு 18 வயசு பொண்ணு இருக்குது, எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நான் அவங்களும் வர்றது கிடையாது, நம்மளும் போறது கிடையாது, பேசுறது கிடையாது. வரீங்களா வாங்க, உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதா வா, என் கையில கட்சி தரமா, உனக்கு நடக்குதா, நடந்து நீ ஏன் என்ன செய்றியோ செய், நாங்க வந்து இதை செய்யாத செய் நாங்க கேட்க மாட்டோம்.
இப்ப உக்ரகாளி Angalamman கோவில்ல இந்தந்த நாள் அன்னைக்கு வந்து பூஜைகள் நல்லா இருக்கும், பூஜைங்க சிறப்பா செய்வீங்கன்னா எந்தெந்த நாள் பண்ணுவீங்க?
செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அப்புறம் வந்து அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகைலாம் அவ்வளோ சிம்பிளாக தான் செய்வோம்.
ம். ம். ம்.
கிருத்திகை இந்த விநாயகர் சேர்த்து இது விநாயகருக்கு இதெல்லாம் வந்து அதெல்லாம் சிம்பிளாக சும்மா பூ போட்டு எதை என் கையில் கச்சது ஒரு சக்கரை பொங்கல் செய்யணும்னா, எதனா தயிர் சாதம் செய்யணும்னா வச்சு தீபாவளி சிறப்பாக செய்யறதுன்னா அமாவாசை, பௌர்ணமி மெயினாக, அப்புறம் வெள்ளிக்கிழமை, இதுதான் சிறப்பாக வச்சிருப்பேன்.
சரி, நீங்க இந்த சாமி இவ்ளோ நம்புறீங்க. இந்த சாமி வந்துட்டு வந்து 30 வருஷம் தான் ஆகுது, உருவாகி 30 வருஷம் ஆகுது. இது உருவெடுத்து வெளியே வந்து 18 வருஷம் ஆகுது. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு குலதெய்வம் ஒண்ணு இருந்திருக்குமே, அது அங்காள.
குலதெய்வம் எனக்கு வந்து பெரியப்பால் தான்.
ம்.
குலதெய்வம் பெரியப்பால் தான் எனக்கு.
ம்.
குலதெய்வம் பெரியப்பால் தான். ஆனா எங்க அம்மா வீட்டுல வந்து Angalamma, Angalamma எங்க மாமாவுடைய பொண்ணு இருக்குது, அதுக்கு குழந்தை. அந்த குழந்தை தலசம் குழந்தை ராயபுரம் Angalamman கோயிலுக்கு போகும்போது அது சாமி ஆடி குரல் கொடுக்குறாங்கல்ல, அந்த குரலை கேட்டு பயந்து குழந்தை சாவு கொலைக்கு ஆயிடுச்சு.
ம்.
அதனால அவங்க கிட்ட நேர்த்தி கடை வச்சு அந்த குழந்தை நல்லா ஆச்சு. அதனால அவங்க குலதெய்வம் அது கும்பிட ஆரம்பிச்சாங்க. எனக்கு மாமியார் வீட்டு குலதெய்வம் வந்து பெரியப்பால் தான்.
ம்.
எங்க அம்மாவுக்கு முனீஸ்வரர் தான். முனீஸ்வரர் Angalamman அவங்கதான்.
ம். இப்ப என்ன பண்றதுனாலும் நம்ம குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு தான் அடுத்து எந்த சாமியும் இது பண்ணணும்.
நானு சாமி கும்பிடும் போது முதல்ல கூழ் ஊத்துறதுக்கு முன்னாடியே பூவாடைக்காரி கும்பிடுவேன்.
நீங்க இங்க அதை வழிபடுறீங்களா? ம்.
பூவாடைக்காரி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் பந்தக்காலை வைப்பேன். பந்தக்கால் வச்ச அன்னைக்கு பெரியப்பாத்தா கூழ் ஊத்துவேன். பெரியப்பாத்தா கூழ் ஊத்திட்டு கூழ் ஊத்துறேன், இல்ல கஞ்சி காசு ஊத்து, அது ரெண்டு எதனா ஒண்ணு சேர்ந்துடும் அந்த பந்தக்கால் வைக்கிற அன்னைக்கு. அதுக்கப்புறம் தான் அங்காளம்மாக்கு தேவையானதை செய்வேன்.
ம்.
முதல்ல வந்து குலதெய்வம் எனக்கு வந்து பூவாடைக்காரி கும்பிடுவேன். எங்க குலதெய்வத்துக்கு பூவாடைக்காரி கும்பிடுவேன். அதுக்கப்புறம் பெரியப்பால் தாக்கு கஞ்சி காசு ஊத்துறதோ இல்ல கூழ் காசு ஊத்துறதோ அந்த சமயம் எப்படி நம்மளுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்குதோ அதை மாதிரி செய்திருவேன். கஞ்சி ஊத்துனாலும் அவங்களுக்கு சம்மதம் தான், அவங்க வாக்கு குத்துது. இல்ல எனக்கு கூழ் ஊத்துனாலும் சம்மதம் தான் அப்படின்னு வாக்கு குத்துருக்காங்க. அதனால எது வேணாலும் செய்திருவேன்.
இங்க வந்துட்டு இந்த மாதிரி எனக்கு செய்வன செஞ்சிருக்காங்க, எனக்கு இந்த மாதிரி கஷ்டமா இருக்கு அப்படின்னு யாராவது வந்திருக்காங்களா?
அப்படி வரல. ஒருத்தர் வந்து கால் வராம வந்தாங்க. கால் வராம வந்துட்டு ரொம்ப எனக்கு நடக்க முடியலம்மா, எங்க வீட்டுல இந்த மாதிரி ஒரே பிரச்சனையா இருக்குது, நிம்மதியே இல்லை, புருஷன் பொண்டாட்டிக்கு சண்டை அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. அப்புறம் ஒரு புருஷன் பொண்டாட்டி வாழாத அமக்கலம் பண்ணி வந்திருக்காங்க. ரெண்டாவது வந்து பிரிஞ்சே போற அளவுக்கு வந்திருக்காங்க. அதை பிரியாத அளவுக்கு புடிச்சு குத்தி இன்னைக்கும் கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறாங்க. இங்க இருக்கிறாங்க, இப்பவும் இங்க இருக்கிறாங்க அவங்க, இப்பவும் இங்க இருக்காங்க.
ம்.
இந்த பொண்ணு எனக்கு வானான்னு சொல்லிட்டான் பையன். அவங்க அம்மா என்ன சொன்னாங்க, இல்ல வேணாடா, ஒரு பாவம் நம்மளுக்கு வேணாம், நம்ம எப்படின்னா திருத்தி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வச்சுக்கின்னு சாமியை பாப்பா மேல மரல் வர வச்சு அப்ப கேட்டு இதை வச்சு நீ குடும்பம் பண்ணு, வழிபாடு பண்ணுங்க, நாலு படம் சரியா போவோம்னு அப்படி வாக்கு குத்துதான் அவங்க சேர்ந்தாங்க.
ம்.
இல்ல எனக்கு வேணே வேணான்ட்டு கோர்ட் வரைக்கும் போயிட்டான். கோர்ட் வரைக்கும் போயிட்டு சரி அதுக்கப்புறம் இவங்க சொன்னாங்களேன்ற நம்பிக்கைக்கு வச்சு நீ இன்னைக்கும் கஷ்டப்பட்டு அந்த பொண்ணை வச்சு வாழ்ந்துன்னு தான் இருக்கான்.
சரி, நீங்க நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க வாழ்க்கையில. எந்த இடத்துலயாவது வந்து இந்த சாமி உங்களுக்கு நேர்ல வந்து ஏதாவது சொல்லியிருக்கா? சில பேர் சொல்லுவாங்க கனவுல வந்து சாமி சொல்லுச்சு இந்த மாதிரி.
கனவுல வந்து சொன்னதுன்னா முதல்ல வந்து இந்த அம்மா வர்றதுக்கு முன்னே இந்த அம்மா கும்பிட்டு இருந்தேன். நானு வெளியே தான் வச்சு கும்பிட்டு இருந்தேன். சின்னதா ஒரு கட்டம் போட்டு அதுல வச்சு கும்பிட்டு இருந்தேன்.
ம். ம்.
அப்ப இவங்க உள்ள வரும்போது அவங்க கேள்வி கேட்டாங்க.
ம்.
கனவுல உண்மையா வந்து கேட்டாங்க, நான் வந்து தங்கச்சியை உள்ள அமிச்சேனா நீ வந்து என்ன கவனிப்பியா தங்கச்சியை கவனிப்பியான்னு கேட்டாங்க.
ம்.
நான் சொன்னேன், அம்மா உனக்கு தான் முதல்ல இடம், அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு, நீ தானே முதல்ல, நான் உன்னை தானே வணங்கினேன், நீ தான் எனக்கு, அதுக்கப்புறம் தான் அவங்க அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கும் அவங்களுக்கு சேர்ந்துட்டு தான் இவங்களுக்கு செய்யணும். இப்ப இவங்களுக்கு பூ போடாத அவங்களுக்கு போட்டுனா இவங்க பூ நிக்காது.
சாமி தலையில பூ நிக்காது.
ஆமா நிக்காது.
சாமி வைக்கும் போதே அது கீழே விழுந்துரும்.
ஆமா நீ அலங்காரம் பண்ணி விட்டுட்டு நீ வந்துட்டுனா இவங்களை அலங்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இவங்களை அலங்காரம் பண்ணேன்னு வச்சுக்கேன், பூ நிக்க நிக்காது.
ம். ம்.
கொஞ்சத்துல புத்தி போட்டுக்கின்னு மன்னிச்சிடுமா ஞாபகம் இல்லாத சேர்ந்துட்டேன் அப்படி இப்படி அதை நான் சொல்லி தோப்பக்காரனை போட்டோன்னு தான் நிற்கும்.
ம். ம். பாட்டி, இங்க வந்துட்டு இந்த சாமி சிலையை நாங்க பார்த்தோம். பார்த்தா வந்துட்டு படுத்திருக்க மாதிரி இருக்கு. கீழே ஏதோ குங்குமம் போட்டு மூடி வச்சிருக்கீங்க. பார்த்தா வந்து அது ஒரு குழந்தை மாதிரி தான் தெரியுது. அது என்னங்கிறத மக்களுக்கு தெளிவா சொல்லுங்களேன்.
Malayanooor ல வந்து நிரந்தரமா உட்காந்துருக்காங்க. புட்லூர்ல வந்து மாசமா இருக்க மாதிரி இருக்காங்க. அங்க இருந்து நான் மண்ணு எல்லாத்தையும் வந்து இங்க வச்சு கும்பிட்ட தொட்டு நான் வந்து குழந்தை பிறந்த வர உருவம் தான் நான் இங்க கொடுப்பேன் அப்படி சொல்லி இந்த உருவத்தை கொடுத்துருக்காங்க. கீழே அந்த குங்குமம் இருக்கிறது அந்த குழந்தை தான். அது யாருன்னா பார்த்து பயந்துட போறாங்க, இது என்ன அது இப்படி இருக்குது, ஒவ்வொருத்தரும் ஏவெல்லாம் சேர்ந்து வச்சுக்குவாங்கல்ல, அந்த மாதிரி எதனா இருக்க போகுது அப்படின்னு பயப்பட போறாங்கம்மா, இது வேணாம் முகத்தை, இந்த முகம் வேணாமான்னு நான் சொன்னது. அப்போ நீ உனக்கு வரைக்கும் இது தெரியட்டும், உன் உயிர் இருக்கிற வரைக்கும் நீ அதை வச்சிரு, அதுக்கப்புறமா நீ உயிர் மாண்டு போகும்போது உன் குடும்பத்துல யாருக்குன்னா அதை சொல்லு, இந்த இல்ல இடத்துல வந்து மண் எடுத்து விற்க கூடாது, என் மலர் வந்து சும்மாதான் கொடுக்கணும், என் பொருளெல்லாம் நீ சும்மாதான் கொடுக்கணுமா கண்டி வெள்ளிக்காக நீ விற்க கூடாது, காசுக்காக விற்க கூடாது அப்படி சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல இருந்து நீ மண்ணு வித்தியோ இல்ல நெருப்பு மெரிச்சியோ நான் இந்த ஆலயத்துல இருக்க மாட்டேன், ஆலயம் விட்டு மாறிடுவேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்துருக்காங்க. பிசினி கார்டு எடுத்து குடுறா.
இவ்வளவு நேரம் நாங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் ரொம்ப அழகா பதில் சொன்னதுக்கு நன்றி அம்மா.